வணக்கம். இது தரமைந்து புலமைப்பரிசில் பரீட்சை 2024க்கு தயாராகின்ற மாணவர்களுக்கான எதிர்பார்த்தல் வினாக்களை உள்ளடக்கிய வெற்றிக்கனி எனும் பயிற்சியின் இரண்டாவது பயிற்சி தொகுதியில வினாத்தாள் ஒன்றின் மூன்றாவது பக்க வினாக்களுக்கு விடை காணும் விளக்கம் வழங்குகின்றேன். 10வது வினா, முதலாம் தேதி திங்கட்கிழமை உண்டியலில் ஆரம்பத்தில் ரூபா 100 இருந்தது. அப்பா அன்றிலிருந்து தினசரி ரூபா 50 வீதமும், அம்மா புதன்கிழமையிலிருந்து தினசரி ரூபா 20 வீதமும், நானும் வெள்ளிக்கிழமையிலிருந்து தினசரி ரூபா 10 வீதமும் அவ்வுண்டியலில் இட்டோம். அடுத்த திங்கட்கிழமை 8ஆம் திகதி நாம் மூவரும் பணமிட்ட பின்பு உண்டியலில் சேர்ந்திருந்த பணத்தின் மொத்த தொகை யாது? இது பந்தி கேள்வி. அப்ப பந்தியில உள்ள சொற்களினுடைய கருத்தை பூரணமாக புரிந்து கொண்டுதான் நாங்கள், அதாவது கிரகித்து விளங்கி கொண்டுதான் விடையளிக்க முயற்சி செய்யணும். அப்ப வாசிப்பாற்றல் நன்றாக இருந்தால் எங்களுக்கு இதை கிரகிக்கிறது இலகுவாக இருக்கும். இங்க சொல்லப்படுது முதலாவதாக முதலாம் திகதி திங்கட்கிழமை. அப்ப இன்றைக்கு முதலாம் திகதி திங்கட்கிழமை என்று சொல்லப்படுது. உண்டியலில் ஆரம்பத்தில் ரூபாய் 100 இருந்தது. இது தேவையான தகவல். அப்பா அன்றில் இருந்து முதலாம் திகதியில் இருந்து 50 ரூபாய் வீதம் அப்பா போடுகின்றார். அம்மா புதன்கிழமையிலிருந்து 20 ரூபாய் வீதம் போடுகின்றார். நானும் வெள்ளிக்கிழமையிலிருந்து ரூபாய் 10 வீதம் போடுகின்றேன். இப்படி இட்ட பின்பு அடுத்த திங்கட்கிழமை 8ஆம் நாள் 8ஆம் திகதி. அப்ப இன்று திங்கட்கிழமை முதலாம் திகதியிலே ஆரம்பித்து அடுத்த திங்கட்கிழமை 8ஆம் திகதி. அப்போ ஒரு வாரம் கழித்த அடுத்த நாள் திங்களோடு திங்கள் 8, திங்கள்ல இருந்து ஞாயிறு வரைக்கும் 7, அடுத்த திங்கள் சேர்ந்தால் 8. 8ஆம் நாள், அதாவது 8வது நாள் 8ஆம் திகதி நாம் மூவரும் பணமிட்ட பின்பு உண்டியலில் சேர்ந்திருந்த பணத்தின் மொத்த தொகை யாது? அப்ப நாங்கள் இந்த கணிப்பை வாசித்து விளங்குமா இருந்தால் கடகடன்னு மனதாலேயே கணிப்பு பார்க்க முடியும். இப்ப நாங்கள் மனதால பார்க்கிறோம் என்றால் முதல்ல நாங்கள் கிரகிக்க வேண்டியது என்னென்றால், உண்டியல்ல 100 ரூபாய் இருந்தது.
அப்பா முதலாம் திகதியில இருந்து 8ஆம் திகதி வரை 8 நாளும் 50 ரூபாய் படி போட்டார். அப்ப இணைந்து 400 ரூபாய். அம்மா புதன்கிழமையில இருந்து அப்ப 1 திங்கள், 2 செவ்வாய், 3 புதன். புதனில இருந்து அடுத்த திங்கள் வரைக்கும் அப்ப புதன், வியாழன், வெள்ளி, சனி, ஞாயிறு, திங்கள். அப்ப இதுக்கு எங்களுக்கு தெரியுது 6 நாட்கள். எவ்வளவு படி போடுறா? 20 ரூபாய் படி. 6 6 20 6 பெருக்கினா 120 ரூபாய். அதுக்கு பின்பு நான் இப்ப வெள்ளிக்கிழமையில இருந்து, நானும் வெள்ளிக்கிழமையில இருந்து, அப்ப நான் போட்டது வெள்ளி, சனி, ஞாயிறு, திங்கள் 4 நாட்கள் 10 ரூபா படி போடுறேன். அப்ப 40 ரூபாய். அப்ப இவ்வளவையும் கூட்டினால் உண்டியல்ல இறுதியில இருக்கிற மொத்த தொகை தெரியும். அப்ப இதை கூட்டி விடுவோமாக 0 6 இதுல 6 660 ரூபாய். இப்ப இந்த கேள்வியில பிள்ளைகள் புரிந்து கொள்ள வேண்டியது என்னென்றால், நிறைய வாசித்து பழகுவதன் மூலம், வாசிப்பது மட்டுமல்ல புரிந்து கொள்ளணும். ஒரு நீங்க கதை புத்தகத்தை வாசித்து பழகினா கதை புத்தகத்துல உள்ளபடியும் அப்படியே புரியும். ஏன்? கதை ஆர்வமாக இருக்கும், ஒன்றோடு ஒன்று தொடர்பாக இருக்கும். அதே மாதிரி வாசித்து பழகி கொண்டு வர இந்த கேள்விகளும் உங்களுக்கு இலகுவாக புரியும். சரி, இனி அடுத்த வினாவுக்கு செல்வோம். பின்வருவனவற்றுள் ஓரிரு வேறுபட்டது, அது யாது? இங்கே 3 விடைகள்ல தரப்பட்ட உருக்கள்ல ஒன்று வேறுபட்டிருக்காம். அந்த வேறுபட்ட உருவை கண்டுபிடிக்கட்டுமா? அப்ப நாங்க இங்க என்ன பார்க்கிறோம்? ஒரு நிலைக்குத்து கோடு, ஒரு கிடைக்கோடு. நிலைக்குத்து கோடுல வலது பக்கமாக கருப்பு, இடது பக்கமாக கீழே கருப்பு. மற்ற ரெண்டும் மேலே இருக்கின்றது. ரெண்டுமே கிடைக்கோட்டுல மேலே தான் அந்த உரு இருக்கின்றது. அடுத்த உருவுக்கு வந்தால் வலது பக்கம், ஆனா இதுக்கும் வலது பக்கமாக இருக்கின்றது, இடது பக்கம் அல்ல. மற்ற இதுல மேலே இருக்கு இது, ஆனா இது கீழே இருக்கின்றது, இது கீழே அல்ல. அப்ப ரெண்டு தவறு இருக்கு. இதோட இது ஒப்பிட்டு பார்த்தால் ரெண்டு தவறு இருக்கின்றது. அப்ப நாங்க அடுத்ததுல பார்த்தால் இது மேல வலது பக்கம் கிடைக்கோட்டுல நிலைக்குத்து கோட்டுல, இது இடது பக்கம். அடுத்த இது ரெண்டு மேலே இருக்கு. அப்ப இது ரெண்டுக்கும் ஒரு தொடர்பு இருக்கின்றது. அப்ப வேறுபட்ட உரு இரண்டாவது என்பது தெளிவாகின்றது.
இனி நாங்கள் அடுத்த வினாவை பார்வையிடுவோம். அடுத்த வினா, வெற்றிடத்திற்கு வர வேண்டிய உரு யாது? இங்கே உருக்கோலங்கள் கீழிருந்து மேலாகத்தான் சேர்றது எங்களுக்கு தெரியுது. ஏனென்றால் நாங்கள் இடமிருந்து வலமாக பார்த்தால் இந்த வட்டத்தையும், முதலாவதாக இந்த வட்டத்தையும் இந்த முக்கோணத்தையும் பார்த்தா இரண்டும் சேர்ந்து முக்கோணத்துக்கு வட்டமாக வந்திருக்கு. அப்ப கீழிருந்து மேல் நோக்கி சேருகின்றது என்பது எங்களுக்கு புரிகின்றது. அடுத்து இதுல பார்த்தால் இது சதுரம் மேலே இருக்குது, முக்கோணம் உள்ளுக்கு இருக்கு. அப்ப எங்களுக்கு தெரியுது இந்த கரையில உள்ளதுதான் முதல் வருகிறது, அடுத்தது இது வந்து சேருகின்றது என்று அந்த மேலே வரைக்க. அப்ப இதுல பொருத்தமானு பார்ப்போம். ஓ, இது சின்னனா இருந்தாலும் வட்டத்துக்குள்ளதான் சதுரம் வருது, அப்ப பொருத்தம். அப்ப இங்க உள்ளதுக்கு தான் மற்றது சேருதுன்றதை எங்களுக்கு புரிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கின்றது. இதே பொருத்தம் அடுத்ததுல இருக்கான்னு பார்ப்போம். இங்க உள்ள சதுரம் இங்க வருது, முக்கோணம் வருது, பிறகுதான் இந்த வட்டம் வருது. அப்ப முக்கோணம் ரெண்டிலையும் இருக்கிறது சேர்றது உண்டாகும். இனி அடுத்ததுல பார்ப்போம். இதுல உள்ள வட்டம் முதல்ல வருது, பிறகு சதுரம் வருது, பிறகு முக்கோணம் வருது, சதுரம் முக்கோணமாக. அப்ப இதுக்கடுத்த நிலையில எவ்வாறு சேரும்? எவ்வாறு சேரும் என்றால் நாங்கள் பார்த்தால் இடமிருந்து வலமாக பார்த்தோம், வலது பக்கம் உள்ளதுதான் முதல்ல வரும், அப்ப வட்டம் முதல்ல வரும். அடுத்து இதுல உள்ள சதுரம் வருகின்றது, அல்லது அதிலேயும் அந்த சதுரம் இருக்கின்றது. அடுத்து முக்கோணம் இருக்கின்றது, அடுத்து அந்த முக்கோணத்துக்குள்ள உள்ள வட்டம் வருகின்றது. அப்ப இந்த மூன்றாவது உருதான் பொருத்தமானது. இந்த முதலாவது பொருத்தமில்லை, ஏனென்றால் இந்த முக்கோணத்துக்கு வட்டம் இருக்கின்றது. மற்றதுகள் இதுல முக்கோணம், இந்த முக்கோணம் தான் இந்த முக்கோணம் என்றால் ரெண்டும் சேர்ந்து ஒன்றாக இருக்கின்றது நாங்கள் நினைக்க வேண்டும். இது முக்கோணத்துக்கு வட்டம் இருக்கிறபடியால் இந்த விடையில முக்கோணத்துக்கு வட்டம் வராதபடியா இது பொருந்தாது. மூன்றாவது தான் பொருந்துகின்றது. இனி நாங்கள் அடுத்த வினாவை பார்ப்போம். கவிதையின் வெற்றிடங்களுக்கு பொருந்தும் சொற்கள் முறையே இடம்பெறும் விடையை தெரிவு செய்க. இங்கு 4 வாக்கியங்களிலான ஒரு கவிதை இருக்கு, 3 வெற்றிடங்கள் இருக்கு, அதுக்கு 3 சொற்கள் அடங்கிய விடை இருக்குது. அதுல எந்த விடை பொருத்தம் என பார்க்க சொல்லி கேட்டிருக்குது. அப்ப நாங்க இந்த பாடலை வாசித்து பார்த்தால் முதல்ல இருந்து வாசிக்கணும். மியா மியா என கத்துகின்றதே, அதாவது சத்தம் எழுப்புகின்றது. எங்களுக்கு மியா என ஒலி எழுப்புவது எது என்று தெரியும், பூனை. தொனி அதாவது குரல். அப்ப பூனை இந்த குரல் தான் மியாவ் மியாவ் என்று வரும். அப்ப பூனை என்ற உடனே எங்களுக்கு பூனையை பற்றிய பின்னணி எல்லாம் தெரியும். இப்போ ஒரு பொருளை நாங்கள் விட்டா இந்த பின்னணி எல்லாம் தெரியும். பூனை என்றால் சிறிதாக இருக்கும், நல்ல கண்கள் எல்லாம் மினுமினு என்று இருக்கும், மற்ற கொஞ்சம் உற்சாகமாக இருக்கும், நல்லா கூர்ந்து கவனிக்கும், மற்ற எலிய பிடிக்கும். அப்படி எங்களுக்கு இது வீடுகள் வளர்க்கப்படும். ஆனால் நாய்க்கு பூனை பயந்தது. ஏனென்றால் நாய் சில பல பூனையை கடித்துவிடும். ஆனால் பூனை எலியை பிடிக்கும், எலி பூனைக்கு பயந்தது. இப்படியாக எங்களுக்கு அந்த தொடர்பு, அதனை பற்றிய தொடர்பு தருகின்றது. அப்ப பார்ப்போம், மியா மியா என கத்துகின்றது, அங்குமிங்கும் அசைகின்றது. அப்ப பூனையிலே என்ன அங்குமிங்கும் அசையும்? ஓடி ஓடி அசையுமா? சின்னஞ்சிறு விழிகளா? சின்னஞ்சிறு விழிகளா? சின்னஞ்சிறு விழிகள். பூனையிலே அழகே பூனை கண் தான். பூனை இந்த கண் பார்வை ஒரு வித்தியாசமானது, அதாவது உன்னிப்பாக பார்ப்பது போல இருக்கும். மற்ற நாய் எல்லாம் பார்ப்பது நாங்கள் எங்களை போல அந்த கண் நோமலா சாதுவானதா இருக்கும். பூனை இந்த கண் விசித்திரமாக இருக்கும், வித்தியாசமாக உன்னிப்பாக அவதானிக்கிற போல இருக்கும். அப்ப சின்னஞ்சிறு விழிகள் அங்குமிங்கும் அசைகின்றது. எலியை பிடித்து விளையாடவா, உடைக்கவா, கடிக்கவா போகின்றது, ஓடுகின்றது. அது கடிக்கத்தான். எலியை பிடித்தால் எலியை கடித்து சாப்பிடும், எலியை சாப்பிடும். அப்ப இது பொருந்தாது. ரெண்டாவதுல இதுதான் பொருந்துகின்றது, கடிக்க. அப்ப முதலாவது சின்னஞ்சிறுவெளிகள், அடுத்தது கடிக்க. நான் தான் பூனை என்று சொல்கின்றது, அது மூன்றிலே ஒன்றாத்தான் இருக்கு. அப்ப விடையாக பொருந்துவது மூன்றாவது விடை என்பது எங்களுக்கு விளங்கும். இனி நாங்கள் இந்த பக்கத்தின் இறுதி வினாவை பார்ப்போம். இந்த பக்கத்தின் இறுதி வினா 14வது வினா. இக்கட்டமைப்பில் உருவாகிய உயிர்மை எழுத்துக்கள் மாத்திரம் உள்ள சொல் எது? நாங்க எங்கள் தாய்மொழி தமிழ்ல படித்திருக்கிறோம். உயிரெழுத்துக்கள் 12 இருக்கு. அதாவது உயிரெழுத்துக்கள் ஆனால தொடங்கி அவ்வண்ணா வரைக்கும் 12 உயிரெழுத்திருக்கு. அதில் 5 உயிர்குறில் எழுத்துக்கள், 7 உயிர் நெடில் எழுத்துக்கள். நெடில் என்றால் நீண்ட ஓசை, குரில் என்றால் குறுகிய ஓசை. மற்ற மெய்யெழுத்துக்கள் இக்கண்ணாவில இருந்து இன்னண்ணா வரைக்கும் 18 இருக்கின்றது. அதை மூன்று வகையாக வல்லினம், மெல்லினம், இடையினம் என்று நாங்கள் பிரிப்போம். இந்த உயிரெழுத்தும் மெய்யெழுத்தும் சேர்ந்து உயிர்மெய் எழுத்து உருவாகின்றது.
இக்கண்ணா ஆனா சேர்ந்தா கானா, ஆவண்ணா சேர்ந்தால் இக்கண்ணா ஆவண்ணா காவண்ணா. இப்படியாக இந்த 18 வரிக்கும் 12 படி 216 உயிர்மெய் எழுத்துக்கள் இருக்கின்றது. இனி விசேடமாக ஒரு எழுத்து இருக்கின்றது, அது ஆயுத எழுத்து. இப்படியாக 247 எழுத்துக்களை கொண்டு தமிழ் மொழி அதாவது எழுதப்படுகின்றது, பேசப்படுவது எழுதப்படுவது. இதில் சேர்ந்த சொற்களும் இருக்கு. அதெல்லாம் நாங்கள் தமிழ் என்ற அமைப்பில் பார்க்கலாம், தமிழ் பாடத்தில் பார்க்கலாம். சரி, இப்ப கேட்கப்படுகின்றது இக்கட்டமைப்பில் உருவாகிய உயிர்மெய் எழுத்துக்கள். உயிர்மெய் எழுத்து எதுவும் எதுவும் சேர்ந்தா வரும்? உயிரெழுத்தும் மெய்யெழுத்தும் சேர்ந்தால் உயிர்மெய் எழுத்து வரும். அப்ப இதுல சொல்லப்படுது உருவாகிய உயிர்மெய் எழுத்து, இக்கட்டமைப்பில் உருவாகிய உயிரும் மெய்யும் சேர்ந்து உருவாகிய உயிர்மெய் எழுத்துக்கள் மாத்திரமுள்ள சொல் எது? அப்ப நாங்க இங்க பார்ப்போம். இது உயிரெழுத்து, இது உயிரெழுத்து, மற்றது இது மெய்யெழுத்து, இது மெய்யெழுத்து. அப்போ உயிரெழுத்தும் மெய்யெழுத்தும் சேர்ந்து இக்கண்ணாவும் ஆனாவும் சேர்ந்தால் வருகின்றது காணா. அடுத்த காணா. அதே போல இத்தன்னாவும் ஈனாவும் சேர்ந்தால் வருவது தீனா. அப்ப இந்த கானாவும் தீனாவும் சேர்ந்த சொல் கதி என்பது ஆகும். இரண்டாவது சொல்தான் விடையாக அமைகின்றது. இதிலே அகதியில ஆனா உயிரெழுத்து, கத்தியில இத்தன்னா மெய்யெழுத்து. ஆகவே உயிர்மெய் எழுத்துக்கள் உருவாகிய உயிர்மெய் எழுத்துக்களை கொண்ட சொல் கதி என்பது ஆகும். நன்று.